இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம meeshoல ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். இந்த ப்ராடக்ட் நமக்கு எவ்வளோ யூஸ் ஆகுது என்னன்றதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். என்ன ப்ராடக்ட்டுன்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகிற ப்ராடக்ட், இன்னைக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகுற ப்ராடக்ட் இது என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. நான் ஃபைனலாக லாஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பார்ப்போம் என்னவா இருக்கும்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுற ப்ராடக்ட். பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஆனா அந்த ரேட்டுக்கு இவ்வளோ பெரிய பேக்கிங்ன்றது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எந்த பக்கம் போட்டு பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்பயாவது கண்டுபிடிச்சிங்களா தெரியல இது என்ன ப்ராடக்ட்ன்ட்டு. ஸோ ஃபுல்லாவே நான் பிரிச்சுட்டேன். ஸோ இப்பயாவது கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கண்டுபிடிக்கலன்னா பாருங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ப்ராடக்ட். ஸோ நம்ம அதாவது நம்ம யூடியூப்ல வீடியோலாம் நிறைய எடுத்துட்டு இருக்கோம், விலாக் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம ஒரு செல்ஃபி ஸ்டிக். ஸோ இதோட ரேட் என்ன என்னன்றதெல்லாம் நான் லாஸ்ட்டாக சொல்றேன். ஸோ இதுக்கான சார்ஜர், ஸோ இதுக்கான யூசர் மேனுவல். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Rate one ninety nine.